Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களோடு இருநூற்றி எழுபத்தி ஆறு தேவார பாடல் பெற்ற தலங்களுக்கு தரிசனம் செய்துவிட்டு வருகின்றேன். மானசீகமாக நாம் இன்று செல்ல இருக்கும் தலம் காவிரி வடகரை தலங்களுள் ஐம்பத்தி ஒன்றாவது தலம் திருவையாறு. தஞ்சை, தரணி போற்றும் தஞ்சை, சோழநாடு சோறுடைத்து என்று போற்றப்படும் தஞ்சை. இப்படி தஞ்சையினுடைய புகழையே சொல்லிண்டே போகலாம். அந்த தஞ்சையிலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் பழமையான அற்புதமான ஆலயம்தான் திருவையாறு. இறைவன் பெயர் ஐயாரப்பர் பஞ்சநதீஸ்வரர், அம்பாள் பெயர் தர்ம சம்வர்த்தினி. ரொம்பவே பல பல அருளிச் செயல்களை இறைவன் நிகழ்த்து காட்டிய தலம். அது மட்டும் இல்லை, திருவையாறு அப்படின்னு சொன்னாலே சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவராக போற்றப்படும் தியாகராஜர் அப்படின்ற ஒரு மேலான ராமபக்தர், அவர் பாடிய பல கீர்த்தனைகளும் இன்றும் நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம் இல்லையா? அவரையும் நம்மால் மறக்க முடியாது. அவருடைய ஆராதனையும் ஆண்டுதோறும் ரொம்பவே விமரிசையாக கொண்டாடப்படும் இடம் திருவையாறு. இந்த திருவையாறு பஞ்சநதீஸ்வரர் ஆலயம் செம்பொன் ஜோதியார் அப்படிலாம் இறைவன் போற்றப்படும் இந்த அழகான ஆலயத்திற்குள்ளே பிரவேசிக்கின்றோம். சரி, அப்படி என்ன இந்த ஆலயத்திற்கான மேன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆலயத்தின் குளம், நீர் தீர்த்தம்னு சொல்லுவோம் இல்லையா, அதற்கு பேர் சூரிய புஷ்கரிணி. சூரியன் வந்து வழிபாடு செய்ததால் சூரிய புஷ்கரிணி. இந்த ஒரு தீர்த்தம், இந்த ஒரு நீர்நிலைக்கு ரொம்ப பெரிய புகழ் உண்டு. அப்பர் சுவாமிகள், ஏன்னா சம்பந்தரும் அப்பரும் போற்றி பாடிய தலம், அதில் அப்பர் சுவாமிகளுக்கு கைலாய காட்சி காண்பித்த தலம். இரண்டு நாயன்மார்கள், ரெண்டு பேருமே வயோதிகம். ஆனால் ரெண்டு பேருக்கும் ஆசை பார்த்தீங்கன்னா கைலாயத்திற்கு சென்று கைலாய நடனம் பார்க்கணும்னு. அதில் ஒன்று காரைக்கால் அம்மையார், இன்னொருவர் நாவுக்கரசர். இரண்டு பேரும் கைலை செல்லும் யாத்திரையையும் அவர்களுடைய வைராகியத்தால் துவங்கிவிட்டார்கள். ஆனால் இறைவன் நினைச்சிருந்தா அங்கேயே கைலாயத்திலேயே அந்த நடன காட்சியை காண்பித்திருக்கலாம். ஆனால் இறைவன் காரைக்கால் அம்மையாரை திருவாலங்காடு செல் அப்படின்னு சொன்னாரு, நாவுக்கரசரை திருவையாறு செல் அப்படின்னு பூலோகத்தில், குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய தலத்தில் கைலாய காட்சியை இறைவன் காண்பிக்கிறார். இது நமக்கு ரெண்டு செய்தியை சொல்கிறது. ஒன்று, கைலாயத்தை விட சிறந்த தலங்கள் இருக்கக்கூடிய அற்புதமான இடம் நம்முடைய தமிழகம். ஒன்று. இரண்டாவது ஒரு விஷயம், சிலருக்கு கைலாஷ் யாத்திரை போகணும்னு ஆசை. அதுக்கு உடலும் நமக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும், உள்ளமும் அந்த வைராகியத்தோடு இருக்கணும். மூன்றாவது பொருள், செலவு ரொம்பவே கொஞ்சம் கூடுதலாக ஆகக்கூடிய ஒரு பயணம். நான்காவது பணம் இருக்கலாம், மனம் இருக்கலாம், வைராகியம் இருக்கலாம், உடல்நிலை கூட நல்லாவே திடமாக இருக்கலாம். ஆனால் ஒரு கொரோனா காலகட்டத்தில் போக முடியுமானா முடியாது. இப்படி சூழ்நிலையும் இருக்கணும். இதெல்லாம் தாண்டி இறைவன் அருள். அப்படிப்பட்ட பிரயாணம் செய்ய முடியல அப்படின்னு யாருக்காவது இருந்தால் கவலைப்படாதீங்க. அந்த பயணம் சென்றவர்களுக்கு கூட இறைவன் கைலாய காட்சி உங்கள் உள்ளூர் கோயிலிலே கூட கூட வந்து காமிப்பார் அப்படின்ற ஒரு பெரிய உண்மையை இறைவன் நமக்கு உணர்த்திய தலம்தான் இந்த திருவையாறு. அப்ப நான் அன்றாடம் வல வணங்கும் என்னுடைய உள்ளூரில் இருக்கும் சிவாலயத்தில் கூட இறைவன் கைலாய காட்சியை காண்பிப்பார்னா என்னுடைய பக்தி, அதன் மீது உள்ள வைராகியம் இருந்தால் காண்பிப்பார் அப்படின்ற பெரிய சத்தியத்தை உணர்த்திய தலம் இது. அப்பர் சுவாமிகள் ரொம்ப முடியாம எண்பது வயசு போயாச்சு. அவர் எங்க மானசரோவர்னு கைலை மலைக்கு அருகாமை அங்க வரை போயாச்சு. அதுக்கப்புறம் உடம்பு அவருக்கு ஒத்துழைக்கலை, உடம்பெல்லாம் அந்த தோலெல்லாம் முறிந்து முடியல அவருக்கு. அழறார், சுவாமி உன்னுடைய அந்த கைலாய காட்சியை காண்பதற்காக எங்கிருந்து வந்தேன். உடனே சுவாமி ஒரு வேதியர் ரூபத்தில் வந்து அங்க மானசரோவர்னு ஒரு நீர்நிலை, அது பராசக்தியாக வணங்குவார்கள். கைலாய யாத்திரை செல்லும் பொழுது கைலாய மலை சிவபெருமான் என்றால் மானசரோவர் சக்தி. இந்த மானசரோவரில் மூழ்கினால் நீ கைலாய காட்சியை காண்பாய் அப்படின்னு சொன்னதால அங்க இருக்கக்கூடிய மானசரோவர் ஏரியில் அப்பர் சுவாமிகள் மூழ்க அவர் எழுந்த இடம் இந்த திருவையாறு குளம். எழுந்த உடனே ஒரு ஆண் யானை பெண் யானை, ஆண் கொக்கு பெண் கொக்கு, ஆண் நாரை பெண் நாரை, ஆண் கிளி பெண் கிளின்னு எந்த ஒரு ஆண் பெண் வந்தாலும் அவருக்கு அவர்களில் சிவனும் சக்தியும் தெரிகிறார்கள். இதை அவருடைய பாடலிலும் குறிப்பிடுகின்றார். மாதர் பிறை கண்ணி யானை மலையான் மகளோடு பாடி போதோடு நீர் சுமந்தேத்தி புகுவாரவர் பின் புகுவேன் யாதும் சுவடு படாமல் ஐயாறு அடைகின்ற போது காதர் மட பிடியோடும் களிறு வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன், பார்த்துட்டேன்னு நாவுக்கரசர் ஒரு பாட்டில் எழுதுறார். வேற என்ன மேன்மை? இறைவன் தன்னுடைய அர்ச்சகர் ஒருத்தர் காசிக்கு கிளம்பிட்டாராம். ஒரு குறிப்பிட்ட தேதிக்கு வந்துடுவேன், அது வரைக்கும் வேற ஒரு அர்ச்சகரை வைத்து பூஜை செய்ய ஏற்பாடு செய்தார். அந்த குறிப்பிட்ட நாளுக்கு அவரால் வர முடியலை. ஒரு நாள் தள்ளி போகிற மாதிரி ஆயிடுச்சு. அந்த ஒரு நாள் அப்போ யார் அந்த சிவ பூஜையை செய்வார்? அந்த இன்னொரு அர்ச்சகர் இவர் நாளைக்கு வந்துடுவார்னு கிளம்பியாச்சு. அந்த முழு நாள் யாருமே இல்லை அர்ச்சனை செய்ய. இது மன்னனுடைய காதுக்கு எட்டியது. எப்படி இது ஒரு சிவ அபச்சாரம் இல்லையா? அவர் ஒரு அபிஷேக பிரியர், எல்லா கால பூஜையும் நடக்கணுமே அப்படின்னு மன்னன் வரும்பொழுது அந்த அர்ச்சகர் இறைவனுக்கு பூஜை செய்கிற காட்சி கிடைச்சிது. மன்னனுக்கு ஒரு நம்பிக்கை, பரவாயில்ல அர்ச்சகர் எப்படியோ வந்துட்டார், கிளம்பிட்டார். அடுத்த நாள் தான் அர்ச்சகர் வரார். வந்து நேராக மன்னனிடம் போய் நான் சிவாபச்சாரம் பண்ணிட்டேன், ஒரு நாள் தள்ளி வந்துட்டேன்னு சொல்லும் பொழுது, இல்லையே நேத்தி நான் ரொம்ப கோபத்தோட போனேன், நீங்க சிவனுக்கு பூஜை செய்கிற காட்சியை பார்த்தேன் அப்படின்னு சொல்லும் பொழுது சிவபெருமானே அந்த அர்ச்சகர் வடிவில் வந்து அவரையே அவர் பூஜித்த தலம் இது. இப்ப என்ன சொல்ல வராங்க? எனக்குள்ளேயும் உங்களுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய சிவத்தை நாம் பூஜிக்க வேண்டும். முதலில் நான் என்னை நேசிக்க வேண்டும். எனக்குள் இருக்கும் சிவத்தை அன்பு என்ற ஒரு மலர்களால் பூஜிக்க வேண்டும். அப்ப எனக்குள் இருக்கும் இறைவனை நான் ஆராதிக்க வேண்டும் என்ற உண்மையை உணர்த்திய தலம். சிவனே வந்து சிவனுக்கே அபிஷேகமும் அர்ச்சனையும் செய்து கொண்ட தலம். இந்த பிரகாரம் இருக்கு இல்லையா, அங்க வந்து ஒரு இடத்துல நின்று ஐயாரப்பா அப்படின்னு கத்தினோன்னா நம்முடைய குரல் எதிரொலிக்கும். அம்பிகை தர்ம சம்வர்தினி. பொதுவாக ஆண்கள் தர்மம் செய்வார்கள், வீட்டில் உள்ள பெண்கள் தர்மம் செய்ய வேண்டும் அப்படின்றத தான் நம்ம சாஸ்திரம் வலியுறுத்துகின்றது. பெண்களின் தர்மம் என்ன செய்யும்? புண்ணியத்தை ரெட்டிப்பாக்கும் ஆற்றல் உடையது. அதனால தர்மம் செய்யும் பெரிய வள்ளலாக இருக்கின்றாள். இவளை பார்த்தால் பசி பட்டினி இதெல்லாம் நம்ம வாழ்க்கையிலேயே வராது. அறம் வளர்க்கும் அம்மா பர்வதவர்த்தினி ஐயாறு தனில் மேவும் தர்ம சம்வர்த்தினி திருவையாறு தனில் மேவும் தர்ம சம்வர்த்தினி வர வேண்டும் வர வேண்டும் தாயே, ஒரு வரம் தர வேண்டும் தர வேண்டும் நீயே, அம்மா வர வேண்டும் வர வேண்டும் தாயே. இறைவன் புகழை பார்த்தோம், இறைவியை பார்த்தோம். நடுவில் இருக்கிற குழந்தை சோமாஸ்கந்தர் எனப்படும் முருகப்பெருமான் பொதுவாக வில்லேந்திய கோலத்தில் இருப்பார். சாரி, மாத்திக்கிறேன்.
பொதுவாக எல்லா ஆலயங்களிலும் வேலேந்திய கோலத்தில் இருப்பார். சில ஆயில் ஆலயங்களில் வஜ்ராயுதம் கூட இருக்கும். ஆனால் திருவையாறு என்ற இந்த அற்புத தலத்தில் முருகப்பெருமான் வில்லேந்திய கோலத்தில் தன்னுடைய மாமனாம் ராமபிரான் மாதிரி ரொம்ப அழகா சத்ரு சம்ஹார மூர்த்தியா காட்சி கொடுப்பார். நிறைவாக நந்திகேசர் என்று போற்றப்படும் சிவபெருமானின் பெரிய தொண்டருக்கு இறைவனே ஒரு மாப்பிள்ளை வீட்டார் மாதிரி, அந்த மாப்பிள்ளையின் அம்மா அப்பா மாதிரி கூடவே சென்று திருமணம் செய்து அந்த வைபவத்தை இன்றளவும் வருடா வருடம் ஐதீகமாக செய்கிறார்கள். மழப்பாடியில நந்திக்கு திருமணம் நடக்கும். ஆனால் அந்த மாப்பிள்ளை வீட்டு மனிதர்களா யார் செல்வார்கள் என்றால் ஐயாரப்பர் செல்வார். அப்படி நந்தியின் கல்யாணத்தை பார்த்தால் முந்தி கல்யாணம் நடக்கும் அப்படின்ற ஒரு பழமொழி கூட உண்டு. அப்படி கல்யாண வரம் அருளும் அழகான தலம். இப்படி திருவையாறு அப்படின்ற மேன்மையான தலத்தின் புகழை சொல்லிக்கொண்டே போகலாம். தர்ம சம்வர்த்தினி உடனாய பஞ்சநதீஸ்வரர் என்று போற்றப்படும் ஐயாரப்பர் திருக்கோயிலுக்கு வாருங்கள். வாழ்க்கையில் பசி பட்டினி இது போன்ற பிணி இல்லாமல், சத்ருக்களின் எந்த ஒரு ஒரு எதிர்ப்பும் இல்லாமல் வளத்தோடு வாழக்கூடிய கல்யாண தலம் எது என்றால் திருவையாறு. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் கடவுள் டிவி. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.